அவையிலே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளே என்னை தங் மக்களின் பிரதிநிதியாக அனுப்பி வைக்கின்ற மட்டக்களப்பு வாழ் தமிழ் பேசும் மக்களுக்கும் மற்றும் இறைவனுக்கும் எனது கட்சிக்கும் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலங்காலமாக அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து தமிழ் மக்களுக்காக போராடிய எமது உறவுகளுக்கும் தமிழ் தேசிய தலைவருக்கும் எமது அஞ்சு செலுத்திக் கொண்டும் இந்த அடுத்ததாக இந்த மாற்றத்தை கொண்டு வந்து இனவாதமற்ற ஊழலற்ற நேர்மையான ஆட்சியை தருவதாக சுமிச்சமான நாட்டை உருவாக்குவதற்காக வாக்குறுதியு அளித்திருக்கும் அவர்களுக்கும் பெண்பான்மை அரசுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன் இலங்கை தீவானது ஒரு அழகிய நாடு எமது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின் ஏன் இவ்வாறான நிலைமையை கருத்து காலம் அரசு ஆட்சி செய்தவர்கள் மக்களுக்கு எதிரான தங்கள் அரசியல் சுயலாபங்களுக்காகவும் ஆட்சி அதிகாரம் ஏறுவதற்காகவும் இனவாதத்தை தீனி ஓட்டு வளர்த்தார்கள் தமிழ் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் மொழி உரிமை பரப்புகளும் நில அபரிப்புகளும் காலங்காலமாக நடந்தேறின இந்த நிலைமையிலே காலத்துக்கு காலம் தமிழ் பேசும் மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக தங்கள் வாழ்வுக்காக போராட வேண்டிய நிலை ஏற்பட்டது ஆரம்ப காலத்திலே அஹிம்சை முறையிலே பேச்சுவார்த்தை முறையிலேயே போராடிய மக்கள் தாங்கள் தலைவர்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டு தெரிந்த போது ஆயுத போராட்டம் படித்தது ஆனால் போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் எமக்கான் நாடு இந்த போராட்டத்தின் முடிவிலே தமிழ் மக்கள் சொல்லெண்ணா துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்திருக்கின்றார்கள் ஆனால் அது மட்டுமல்ல நாடு சீரழிந்து போயிருக்கின்றது சிரிந்து போயிருக்கின்றது பொருளாதாரத்திலே விழுந்து போயிருக்கின்றது இவ்வாறான நிலைமையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று மிக முக்கியமான நிலைப்பாட்டிலே இருக்கின்றோம் இந்த கொடிய யுத்தத்திலே தமிழ் மக்கள் சொல்லன்னா துன்பங்களை அனுபவித்தார்கள் தங்களுடைய இன மொழி நில விடயங்களிலே அவர்கள் வேறுபடுத்தப்பட்டார்கள் அவர்களுக்கான அடிப்படையான உரிமைகள் மறுக்கப்பட்டன ஆகவே இந்த புதிய அரசு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கூறியிருக்கின்றது மிக ஜனாதிபதி அவர்களின் சிம்மாசன உரையிலே இனபேதமற்ற மொழிபேதமற்ற ஊழலற்ற வன்முறையற்ற ஆட்சியை தருவதாக உறுதியளி உறுதியளித்திருக்கின்றார் அந்த விடயத்திலே நாங்கள் அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஆனால் எங்களுடைய எதிர்காலம் சம்பந்தமான அரசியல் சம்பந்தமான காத்திரமான அவர் தெரிவிக்கவில்லை என்பதை நாம் கவலை அடைகின்றோம் ஆகவே எத்தனையோ இழப்புக்களை சந்தித்து வாழ்வாதாரங்களை இழந்து தங் இருக்கின்ற எமது சமூகம் போரின் பின்பு எத்தனையோ பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன எத்தனையோ பேர் மாற்றுத்திறனாளி அவர்களுக்கான அடிப்படையான கட்டமைப்புகளை உருவாக்கப்படும் என்பது வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது இங்கு நான் மட்டக்களப்பின் மக்களின் பிரதிநிதியாக இங்கு இங்கு வந்திருக்கின்றேன் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல வளங்கள் இருக்கின்றன கடல் வளம் இருக்கின்றது வயல் வளம் இருக்கின்றது கால்நடை வளம் இருக்கின்றது ஆனால் மட்டக்களப்பு மாவட்டம் பொருளாதார ரீதியாக பின்னடை நிலையில் இருக்கின்றது அதற்கான ஒரு சிறந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் மட்டக்களப்பு மாவட்டம் பாவியினாலே பிரிக்கப்பட்டு படுவாங்கரை பிரதேசம் ஒரு கட்டமைப்பு அற்ற ரீதியிலே வலுவற்ற உட்கட்டமைப்பு ரீதியில் இருக்கின்றது அதற்கான சீர்திட்டங்கள் எதிர்காலத்திலே உருவாக்கப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு மிக மிகுந்த தேவையாக இருக்கின்றது அதனோடு ஒன்று இணைந்தது மட்டுமல்லாது நாம் கடந்த காலங்கள் போன்ற வரலாறு அல்லாது சீர்திட்டங்கள் பாராபட்ச முறை மற்ற முறையிலே உருவாக்கப்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கான அவர்களது தமிழ் தேசியம் சார்ந்த சுயநிர்ணயம் சார்ந்த உரிமைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் அவர்களுக்கான மொழி உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் அவர்களுக்கான நில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் இவ்வாறான ஒரு நிலைமையிலே நாம் எதிர்காலத்திலே எமது நாட்டை கட்டியெழுப்பதற்காக உங்களுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய முறையிலேயே நாம் செய்ய முடியும் நாம் பத்து நாம் நாம் எங்களுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதோ எங்கள் மீதா மண் மீதான ஆக்கிரமிப்புகளை கேள்வி கேட்பதோ எங்கள் மொழி உரிமையை பாதுகாப்பதோ எங்களுக்கான நீதியை கேட்பதோ எங் இனவாதம் அல்ல நாங்கள் அந்த அது எங்களுக்கான சுதந்திரமான குரல் இவ்வாறான விடயத்திலே அஹ் எமது அரசு எதிர்காலத்திலே மிகுந்த கரிசனையுடன் செயற்படும் நாம் சிங்கள சகோதரர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல நாம் எமது நாட்டுக்கு எதிரானவர்கள் இல்லை ஆம் ஆனால் நாம் ஒடுக்கு முறைகளுக்கு எதிரானவர்கள் நாம் எமது பாராபட்சமற்ற முறைகளுக்கு எதிரானவர்கள் நாம் வன்முறைகளுக்கு எதிரானவர்கள் நாம் ஊழலுக்கு எதிரானவர்கள் இந்த விடயத்திலே புதிய அரசின் செயற்பாடுகள் அவற்றின் வா அவர்களின் வாக்குறுதிகள் நம்பிக்கை அளிப்பதாக இருக்கின்றன ஆனால் எதிர்காலத்திலே அந்த நம்பிக்கை பாதுகாப்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் சுயநிர்ணய நிர்ணய உரிமை உருவாக்கப்பட வேண்டும் அவர்களுக்கான அந்த மொழி உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அவர்களுக்கான நில உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் கடந்த காலத்திலே மிக முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தணை மடு மாதவினையிலே பல்லாயிரக்கணக்கான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட அல்லது சுரண்டப்பட்ட நிலையில் இருக்கின்றன அதற்கான உறுதிப்பாடுகள் இன்னும் வழங்கப்படவில்லை மட்டக்களப்பின் வளங்கள் வாகரையிலே தகவல்களுக்காக திட்டமிட்ட முறையிலே ஒரு சூறையாடப்பட அடிப்படையில் ஆனால் இந்த நிலைமைகளை மாற்றியமைப்பதற்கான உறுதிப்பாடுகள் எமக்கு வழங்கப்பட வேண்டும் சுபிச்சமான நாட்டை கட்டியெழுப்பதற்கான தமிழ் மக்கள் என்றும் தயாராக இருக்கின்றார்கள் வடகிழக்கிலே தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்து எம்மை அனுப்பியிருக்கின்றார்கள் அவர்கள் தங்கள் உரிமைகளுக்காக எங்களை அனுப்பியிருக்கின்றார்கள் ஆகவே அவர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற வகையிலே இந்த அரசு செயற்பட வேண்டும் அதற்குரிய செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் அவருடைய செயற்திட்டங்களை ஊழலற்ற வன்முறையற்ற நிகழ்ச்சி நிரலை எவ்வாறு அரசு ஆர்வம் காட்டுகின்றதோ அதே போன்றோ தமிழ் மக்களுக்கான உறுதிப்பாடான அரசியல் தீர்வினை காட்டுவதற்காகவும் அந்த உறுதிப்பாட்டினை மொழியை பாதுகாப்பதற்கான உறுதிப்பாட்டையும் நமக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பினை நாம் கொண்டிருக்கின்றோம் ஆகவே எதிர்காலத்திலே இந்த நாட்டை எழுப்புவதற்கான இந்த செயற்பாட்டுக்காக நாங்கள் உங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்காக தயாராக இருக்கின்ற அந்த உங்களுடைய அந்த தெளிவான சமஞ்சையினை நீங்கள் வெளிக்கொன்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சபையிலே இவ்வாறான சந்தர்ப்பத்திலே சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி முடித்துக் கொள்கின்றேன் நன்றி